இலங்கையில ஒரு இடம் இருக்கு. பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஆனா அதுக்குள்ள ஏகப்பட்ட மர்மங்கள் புதைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு நாம அந்த மர்மத்து கூட தான் பயணிக்க போறோம்.
பாக்குறதுக்கு சும்மா ஒரு பெரிய பாறை மாதிரி தெரியுதா? ஆனா இதுக்குள்ள மூணு வேற வேற கதைகள் ஒளிஞ்சிருக்கு. ஒன்னு, அப்பாவையே கொன்ன ஒரு மகனோட கோட்டைன்னு சொல்றாங்க. இன்னொன்னு, ராமாயணத்துல வர்ற இராவணனோட தங்க அரண்மனை இதுதான் ஒரு நம்பிக்கை. இல்ல, இது எதுவுமே இல்ல, காலத்தால நாம மறந்த ஒரு சூப்பர் டெக்னாலஜி வச்சிருந்த நாகரிகத்தோட மிச்சமா? வாங்க, இந்த மர்மத்தோட ஒவ்வொரு லேயரையும் நாம பிரிச்சு பாப்போம்.
சோ இந்த சிகிரியாவோட மர்மங்களை நம்ம எப்படி அவிழ்க்க போறோம்னா, முதல்ல வரலாறு என்ன சொல்லுதுன்னு பாப்போம். அப்புறம் அப்படியே நம்மள அசர வைக்கிற அதோட இன்ஜினியரிங் அற்புதங்களை பத்தி தெரிஞ்சுக்குவோம். அதோட நிக்காம இது சுத்தி இருக்கிற புராண கதைகளையும், ஏன் இது ஒரு ப்ரீ ஹிஸ்டாரிக் ப்ளூ பிரிண்டா கூட இருக்கலாங்கிற தேரியும் பாப்போம். கடைசியா எல்லா கேள்விக்கும் பதிலளிக்காம ஒரு கான்கிரீட் போட்டு மூடுன ஒரு மௌனம், அத பத்தியும் நாம பேச போறோம்.
சரி வாங்க, முதல்ல ஆரம்பிப்போம். வரலாறு என்ன சொல்லுது, அபிஷியல் ஸ்டோரி என்னன்னு முதல்ல பாத்துடலாம்.
சிகிரியாங்கிறது சாதாரண இடம் இல்ல. யுனெஸ்கோவே இத ஒரு உலக பாரம்பரிய தலமா அறிவிச்சிருக்கு. ஆனா இது வெறும் பாறை மட்டும் இல்லைங்க, பல நூற்றாண்டு கதைகளை தனக்குள்ள அடக்கி வச்சிருக்கிற ஒரு மௌனமான வரலாற்று சாட்சி இது.
இலங்கையோட பழங்கால வரலாற்று நூலான சூழவம்சம் படி பாத்தீங்கன்னா, காசியப்பன்னு ஒரு மன்னன் இருந்திருக்கான். அவன் என்ன பண்ணிருக்கான்னா, தன்னோட அப்பாவையே கொன்னுட்டு அரியணைய புடிச்சிருக்கான். அவனோட அண்ணனுக்கு பயந்து யாருமே நெருங்க முடியாத ஒரு இடத்துல தலைநகரை கட்டணும்னு முடிவு பண்ணிதான் இந்த பாறைய தேர்ந்தெடுத்திருக்கான். சோ இது வெறும் பாதுகாப்புக்கான கோட்டை மட்டும் இல்ல, அவனோட அதிகாரத்தோட ஒரு பயங்கரமான சிம்பல்.
காசியப்பனோட ஆம்பிஷன் எந்த லெவல்ல இருந்திருக்குன்னு பாருங்களேன். சும்மா கோட்டை கட்டல, அந்த பாறை உச்சியில அரண்மனை, கண்ண பறிக்கிற ஓவியங்கள், நீரூற்றுகளோட தோட்டங்கள், பாதுகாப்புக்கு அகழிகள்னு ஒரு முழு நகரத்தையே அந்த ஒத்த பாறைய சுத்தி உருவாக்கியிருக்கான். இது வெறும் கோட்டை இல்ல, இது ஒரு ஆர்டிஸ்டிக் செல்ஃப் சஃபிஷியன்ட் சிட்டி.
ஆனா நில்லுங்க, காசியப்பனோட கதை மட்டுமே சிகிரியாவோட முழு ஸ்டோரி கிடையாது. அசல் மேட்டரே அதோட கட்டுமானத்துல ஒளிஞ்சிருக்கிற புதிர்கள்ல தான் இருக்கு. அதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு, அதாவது அதோட இன்ஜினியரிங் மார்வெல்ஸ்க்கு கூட்டிட்டு போக போகுது. இங்கதான் அசல் மர்மமே ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, அஞ்சாம் நூற்றாண்டுல என்ன டெக்னாலஜி இருந்திருக்கும்? ஆனா சிகிரியாவுல செஞ்சிருக்கிற சாதனங்களை பார்த்தா மலப்பா இருக்கு. ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் தெரியுது. சாதாரண உளி சுத்தியல வச்சுக்கிட்டு நூத்தி எண்பது மீட்டர் உயரமான பாறையோட உச்சிய எப்படி இவ்ளோ பெர்ஃபெக்ட்டா சமன் செஞ்சிருக்க முடியும்? இது அந்த காலத்து டெக்னாலஜிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் மாதிரி தெரியலையா?
குறிப்பா இந்த ஃபவுண்டன் சிஸ்டம், அடேங்கப்பா! இங்க எந்த மோட்டாரும் கிடையாது, கரண்ட் கிடையாது. வெறும் கிராவிட்டியும் தண்ணியோட பிரஷரையும் மட்டும் யூஸ் பண்ணி பூமிக்கு அடியில ஒரு சிக்கலான பைப்லைன் நெட்வொர்க் மூலமா இந்த நீரூற்றுகளை வேலை செய்ய வச்சிருக்காங்க. இதுவே அவங்களோட அறிவுக்கு ஒரு மாபெரும் உதாரணம் இல்லையா?
யோசிச்சு பாருங்க, ஒண்ணுல ரெண்டுல ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு சிஸ்டம் இன்னைக்கும் ஒவ்வொரு மழைக்காலத்திலயும் தானா உயிர் பெற்று வேலை செய்யுதுன்னா அது எவ்ளோ பெரிய ஆச்சரியம். அந்த காலத்து இன்ஜினியரிங் எவ்வளவு நுட்பமா, எவ்வளவு காலத்துக்கு நிலைச்சு நிக்கிற மாதிரி இருந்திருக்குன்னு பாருங்க. அப்போ ஒரு கேள்வி வருது, இந்த நம்ப முடியாத டெக்னாலஜி உண்மையிலேயே அஞ்சாம் நூற்றாண்டு ராஜாவோட வேலையா, இல்ல அவருக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருத்தரோட வேலையா? இந்த கேள்விதான் நம்மள கதையோட அடுத்த இன்னும் ஆழமான, இன்னும் பழமையான ஒரு லேயருக்கு கூட்டிட்டு போகுது.
இப்ப நாம வரலாற்ற கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு புராண கதைகளுக்குள்ள போக போறோம். சிகிரியாவ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் பின்னோக்கி கூட்டிட்டு போற கதைகள். இந்த டைம்லைனை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கேள்வி எழும். புராணத்துல சொல்ற காலத்துக்கும் வரலாறுல சொல்ற காலத்துக்கும் நடுவுல பல ஆயிரம் வருஷங்கள் இடைவெளி இருக்கு. அப்போ அந்த நடுவுல என்ன ஆச்சு? காசியப்பன் வரதுக்கு முன்னாடியே சிகிரியா அங்க இருந்ததா? ராமாயணத்தோட சிகிரியாவை கனெக்ட் பண்ற இந்த தியரிஸ் எல்லாம் கேட்டா அசந்து போயிடுவீங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது இராவணனோட தங்க அரண்மனை இருந்த இடமா. அதுவும் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குபேரனால கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, மேல போறதுக்கு ஒரு லிஃப்ட் இருந்துச்சாம். பாறைக்கு கீழே இருக்கிற ஒரு குகையில தான் சீதைய சிறை வச்சிருந்தாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இதெல்லாம் வெறும் கட்டுக்கதைன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இங்க பாருங்க, ஸ்ரீலங்காவோட சிவில் ஏவியேஷன் அத்தாரிட்டியோட முன்னாள் துணைத் தலைவரே என்ன சொல்லிருக்காருன்னு. இராவணன் கதை வெறும் புராணம் இல்ல, அது உண்மை. அத பத்தி விரிவா ரீசர்ச் பண்ணணும்னு சொல்றாரு. சோ இது வெறும் பழங்கதை இல்ல, இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கிற ஒரு நம்பிக்கை.
சரி, இந்த சிகிரியாவோட மர்மம் ஒரு தனிப்பட்ட விஷயமா, இல்ல உலகம் பூரா இருக்கிற நம்மளால விளக்கவே முடியாத பல பழங்கால மர்மமான இடங்களோட இதுவும் ஒன்னா? சில ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சிகிரியா மாதிரியான இடங்கள் அதை கட்டின காலத்துல இருந்திருக்க வாய்ப்பில்லாத டெக்னாலஜியை வச்சு கட்டப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் ஒருவேளை நாம மறந்த ஒரு அட்வான்ஸ்டு சிவிலைசேஷனா இருக்கலாம், இல்ல சில பேர் சொல்ற மாதிரி ஏன் ஏலியன்ஸா கூட இருக்கலாம். சிகிரியாவும் அந்த லிஸ்ட்ல வருது.
இங்க பாருங்க, சிகிரியாவோட கல் கட்டமானத்தையும் லெபனான்ல இருக்கிற பால்பெக் அப்படிங்கிற இடத்தையும் ஒப்பிட்டு பாருங்க. ரெண்டு இடத்துலயும் ஒரு ஒற்றுமை இருக்கு. அந்த காலத்துல எப்படி செஞ்சாங்கன்னே தெரியாத அளவுக்கு பிரம்மாண்டமான கற்கள், அவ்ளோ துல்லியமான வேலைப்பாடு. இது ஒரு குளோபல் மிஸ்ட்ரி மாதிரி தெரியல.
அப்போ அட்வான்ஸ்ட் டெக்னாலஜி இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம்? ஒன்னு, அந்த பாறை உச்சியோட பர்ஃபெக்ட் லெவலிங். ரெண்டு, ஆயிரத்தி ஐநூறு வருஷமா ஓடுற அந்த ஹைட்ராலிக் சிஸ்டம். மூணு, இன்னைக்கும் மங்காம இருக்கிற அந்த ஓவியங்களோட டெக்னிக். நாலு, அந்த பிரம்மாண்டமான கல் வேலைப்பாடு. இதுக்கெல்லாம் என்ன பதில்?
இப்போ நாம நம்ம பயணத்தோட கடைசி ஆனா ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு லேயருக்கு வந்திருக்கோம். சிகிரியாவுல எதையோ கண்டுபிடிச்சாங்க, ஆனா அத வேணும்னே மறைச்சிட்டாங்கன்னு சொல்ற ஒரு கான்ஸ்பிரசி தியரிய பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
குற்றச்சாட்டு யார் மேல தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறுகள்ல இந்த இடத்த முதன் முதலா தோண்டின British archaeologist H C P Bell மேலதான். அவரு ஏதோ ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி இருந்த ஒரு ரகசிய அறைக்கான வழிய கண்டுபிடிச்சாராம். ஆனா ஐரோப்பியர்கள் தான் உயர்ந்தவங்கங்கிற அவங்களோட காலனித்துவ கதைக்கு இது சரி வராதுன்னு சொல்லி அதை மூடி மறைச்சிட்டாருன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கு.
அந்த ரகசிய நுழைவாயில கான்கிரீட்டால மூடிட்டாங்களாம், நிரந்தரமா. அந்த கான்கிரீட் மௌனம் இன்னிக்கும் தொடருது. அப்போ அந்த கான்கிரீட்டுக்கு பின்னாடி என்ன ரகசியங்கள் புதைக்கப்பட்டிருக்கு? ஒருவேளை நம்ம மனுஷங்களோட உண்மையான வரலாற்றையே மாத்தி எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய டெக்னாலஜியோட ஆதாரம் அங்க புதைக்கப்பட்டிருக்கா?
கடைசியா பார்த்தா சிகிரியாவோட உண்மையான மதிப்பு அது தர்ற பதில்கள்ல இல்ல, அது நம்ம மனசுல எழுப்புற முடிவே இல்லாத கேள்விகள்ல தான் இருக்கு. அது ஒரு ராஜாவோட கோட்டையா இருக்கலாம், ஒரு அரக்கனோட அரண்மனையா இருக்கலாம், இல்ல நாம மறந்த ஒரு நாகரிகத்தோட மிச்சமாவும் இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், சிகிரியா நம்மள யோசிக்க வைக்குது. ஒருவேளை சில மர்மங்கள் மர்மங்களாவே இருக்கிறது தான் அதோட அழகோ? நீங்க என்ன நினைக்கிறீங்க?